சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிவால் பெட்ரோல் டீசல் விலை குறையும் என பொதுமக்கள் எதிர்பார்த்த நிலையில் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது.
சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை கடந்த சில நாட்களாக தொடர்ந்து சரிந்து வருகின்றன. குறிப்பாக கடந்த 3 நாட்களில் 18% வரை விலை சரிந்து தற்போது ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் $59.69 விற்பனை செய்யப்படுகின்றன. இதன் எதிரொலியாக இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை கணிசமாக குறையும் என்று எதிர்பார்ப்பு எழுந்தன. இந்நிலையில் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை 2 ரூபாய் உயர்த்துவதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. கலால் வரி உயர்வு உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. கச்சா எண்ணெய் விலை சரிவுக்கு ஏற்ப பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் கலால் வரியை உயர்த்தியுள்ளதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. கச்சா எண்ணெய் விலை சரிவின் பலன் மக்களுக்கு சென்று சேர்வதை ஒன்றிய அரசு தடுப்பதாகவும் பொருளாதார நிபுணர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கச்சா எண்ணெய் விலை இறங்க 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 இங்கே விலையை இறக்காமல் இம்போர்ட் டியூட்டி, கஸ்டம்ஸ் டியூட்டியை ஏற்றிக்கினே வந்துட்டாங்க. ஸோ ஒரு அரசாங்கமே வந்து ஒரு தனியார் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுலேருந்து தான் லாபம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பொதுமக்கள் லாபம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி 100 ரூபா கொடுத்து பெட்ரோல் வாங்கி பழக்கப்பட்டுட்டாங்க ஜனங்க, பழக்கப்பட்டுட்டாங்கல்ல, இப்போ எதுக்கு குறைக்கிறது, அதில் வர லாபத்தை மொத்தம் அரசாங்கம் எடுத்துப்போம் அப்படின்னு தான் எடுக்கிறாங்க.
சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப நாள்தோறும் பெட்ரோல் விலை மாற்றி அமைக்கப்படும் என்று ஒன்றிய அரசு ஏற்கனவே வாக்குறுதி அளித்திருந்தது. அதன்படி கச்சா எண்ணெய் விலை சரிவுக்கு ஏற்ப பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளன.
வரி உயர்த்தினால வந்து எல்லா விஷயமே தான். இப்போ நம்ம வந்து ஒரு பூ டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்கோம், அது லாரியில் போயிட்டு வர்றதுன்னா அதுக்கு இதாகும். பழம், இந்த மாதிரி மளிகை ஐட்டம் எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இதில் வந்து மக்களுக்கு வந்து அதில் தான் வந்து சேரும். விலைவாசிகள் பூராமே வந்து அடித்தட்டுற மக்களுக்கு தான் வந்து பாதிப்பாகும்.
அதாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா 200 300 பெட்ரோல் அடிக்கிறோம். பட் அது எங்களோட இதுக்கு இப்போ விலையை உயர்த்தும் போது அது எங்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது. அது வந்து முடிஞ்ச அளவு எங்களுக்கு அது கம்மியாக இருந்ததுன்னா எங்களுக்கு அது ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கும்.
இந்நிலையில் கலால் வரி உயர்வால் பெட்ரோல் டீசல் விலை உயராது என்று ஒன்றிய பெட்ரோலிய அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.